கர்ப்பிணி பெண்களுக்கான 4 சூப்பர் உணவுகள். 1, ஃபோலேட் நிறைந்த உணவுகள். பீன்ஸ், பட்டாணி, நட்ஸ், ஆரஞ்சு, எலுமிச்சை, ஸ்ட்ராபெர்ரி, சீதாப்பழம், வாழைப்பழம் போன்ற காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடுங்கள். இரண்டாவதாக, புரதம் மற்றும் கால்சியம் நிறைந்த உணவுகள் உண்ணுங்கள். இது உங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவும். மீன், கோழி, காளான், ராஜ்மா, பால் போன்ற உணவுகள் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறது. மூன்றாவதாக குங்குமப்பூ. குங்குமப்பூவை உட்கொள்ளும் பொழுது அது இரத்த ஓட்டத்தை தூண்டுகிறது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. செரட்டானின் அதிகரிப்பதினால் ஆன்டி டிப்ரெசன்டாக செயல்படுகிறது. நான்காவதாக ஆரோக்கியமான இனிப்புகள். கேழ்வரகு, பருப்பு மற்றும் வெல்லம் சேர்த்து கொண்ட இனிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவை உடலுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆகவே கர்ப்பிணி பெண்கள் இதனை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு சரியான உணவை இந்த தருணத்தில் உண்ணுங்கள்.